யோ, என்ன சொல்கிறேன், வயசு என்ன உங்களுக்கு? என்ன ரெண்டு பேரும் இருப்போம்யா, ஒரு 1,00,000 பேரை கேட்போம்.
ஆ
1,00,000 பேருமே நீங்கள் தாங்க இளைஞர், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவருக்கு வயசாச்சுங்க, அவருக்கு அவர் விக்கு விக்கு வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காரு. நீங்கள் தேவையில்லை, அப்படியே ஒரு நாட்டு ஒரு நாட்டு சிங்கம் நீங்கள் தாங்க. 25 நாட்டுக்கு இளைஞர்களுக்கு பூராமே நீங்கள்
இப்படி உங்களை உசுப்பேத்தி உசுப்பேத்தி உங்களை காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆ
இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு நீங்கள் தான் தலைவர்.
நீங்கள் உண்மையான வயசை ஒத்துக்கிற போகிறதும் இல்லை. என்ன அவங்க சொல்கிறாங்க பேசிக்கிட்டே தெரிய வேண்டியது.
என்னையா இன்னும் காலையில் போய் 100 110 கிலோ போட்டு எக்ஸசைஸ் பண்ணிட்டு வரேன் ஜிம்மில்.
ஆ
பூரா கறி கலங்குறாங்க, பூரா செட்டை பூரா.
ஆ அது டெய்லி செய்கிற வேலை மாமா.
ஆ
அது டெய்லி செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ வயசு வரைக்கும் அதை எக்ஸசைஸ் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரு 10 நாள் விட்டுட்டீங்கன்னா அதே ஒன்றும் செய்ய முடியாது. அந்த எக்ஸசைஸ் பண்ணாமல் விட்டீங்கன்னா 10 நாள் ஒன்றும் செய்ய முடியாது. அது பயிற்சி. அதுக்காக வந்து பயிற்சி செய்கிறதுக்காக வயசை குறைச்சி பேசக்கூடாதுல்ல.
ஆ வயசு இளைஞர்னா வயசு கம்மியாக தானே இருக்கேன். போன வருஷம் 25னா இந்த வருஷம் 26 தானே,
போன வருஷம் 25னா,
இந்த வருஷம் 26.
ஆமாங்க, போன வருஷம் 25னா வருஷத்துக்கு வேணா 25 26 இருக்கும். உங்கள் வயசுக்கு சொல்லணும்ல. சரி, நீங்கள் எந்த வருஷத்தில் பிறந்தீங்க அது சொல்லுங்க.
எப்போ போன வருஷம் 25னா இந்த வருஷம் 26 தானே சாமி.
ஆமாம் சாமி,
அந்த என்னென்ன சந்தேகம்? அது அவரும் சொல்கிறாருல.
நம்ம விசேஷம் என்னைக்குங்க? நாளைக்கு தானே.
ஆமாம் சாமி, பிறந்த நாளைக்கு.
அது இப்போ உங்களுக்கு ஃபோன் போடணும்னு இருந்தேன்.
ஆ நாக்கா
இவர் பாருங்க மறிச்சு வச்சுக்கிட்டு என்னை பற்றி நீ வயசு வந்து அதிகமாக சொல்லிக்கிட்டு இருக்க ஊருக்குள்ளன்னு சொல்லி மறைச்சிக்கிட்டு வாமானே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காரு.
நேத்தால போய் எனக்கு என்ன வயசு இருக்கு, குழந்தைய பச்சை மண்ணை
நேத்தாளுன்றாரு. பச்சை மண்ணா பச்சை குழந்தையா, இவரை போய் என்ன சொல்றது? நீங்கள் பிறந்த வருஷத்தை கரெக்டாக சொல்லுங்க.
இன்னும் அன்மேரிடான்னு கேட்டுட்டு இருக்காங்க
ஆ
நிறைய பேர். அன்மேரிடா நீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
பிறந்த வயசை சொல்லுங்க.
நான் அதெல்லாம் சொல்றது இல்லை, வேணாம் இடத்துக்கு ஒரு எல்லாருமே.
சாமி.
உங்க பிறந்த வருஷத்தை சொல்லுங்க முதல்ல.
நேராச்சு, நான் கிளம்புறேன்.
என்ன நேரம் ஆச்சு?
யோ என்ன படம் கடை எடுத்து அங்கிட்டு போடி போயா.
படம்லாம் எடுக்கல. படம்லாம் எடுக்கல மாமா. உங்களை படம் எடுத்தேன்னா நீங்க என்ன சிலுக்கு ஸ்மிதா உங்களை படம் எடுக்க?
இருந்துக்கிட்டு 25 வயசு இளைஞர் சொல்லுங்க அப்படின்னு. ஏண்டி இன்னும் ஆள் ஓடி ஓடி
நீங்க பிறந்த வருஷத்தை சொல்லுங்க. உங்க சர்டிஃபிகேட் என்கிட்ட நான் வாங்கிட்டு நகல் வாங்கிட்டேன். உங்க சர்டிஃபிகேட்டை வந்து நான் வெளியிட போறேன்.
ஓடையே மாப்பிள்ள அப்படியே ஓடி எங்க அப்படியே ஜம்ப் பண்றேன் ஓடைய.
ஆ ஆ
அப்ப என்ன வயசு இருந்தா ஜம்ப் பண்ண முடியும்? கிழவனா இருந்தா ஜம்ப்.
குரங்கு கூடத்தையும் ஜம்ப் பண்ணி தாவி போகுது, அதுக்கு வயசு சொல்ல முடியுமா?
தாத்தாக்கு ஏத்த வண்டி வாங்கிட்டார்ல இப்ப. ஏன்னா அது அம்மா தாத்தா தானே?
ஆ தாத்தா தாத்தா இந்தா கரெக்டா உங்களை தாத்தான்றாருல.
எனக்கு தாத்தா தானே பாருங்க. என்ன இந்த இப்படி வண்டி அடிக்க முடியல இப்ப.
ஆ
அதே இப்ப இது இந்த வண்டிக்கு வந்துட்டாப்புல.
தாத்தான்றாரு.
யாரு
இந்த எங்க அண்ணன்.
தாத்தா தானே அப்புறம்
போன்ல பேசிக்கிட்டு இருக்கா, யார்கிட்ட பேசுவான்?
ஆ
டைம்ல
தாத்தா என்ன செய்வீங்க?
ஆ என்ன அவர்
ஆள் பச்சை மண்ணை
என்ன மாதிரி தாத்தா
வந்தோடனே தாத்தான்னு கிளம்பிட்டீங்களாக்கா? இங்க வருங்க, விடமாட்டேன் விடமாட்டான், வர்றோம் வர்றோம் பார்த்துக்கிடுவான். ஓட்டமா உங்களுக்கு நல்லா காது கேட்குது.
இளைஞரை போய் என்னையா கல்யாணம் முடிக்கிற வயசுயா?
ஆ ஆ
காது ஆபரேஷன் பண்ணிட்டு வந்துருக்காப்ல.
ஆ.
நடக்க மாட்டாங்க.
ஆபரேஷன் பண்ணிட்டு
இவரெல்லாம் நடக்க மாட்டாங்க. இவரெல்லாம் உழவர் சந்தி கொண்டு போனா எக்கடா கேட்பாங்க.
ஆ, சரி மணி, சரி மணி.
கண்ணு ஆபரேஷன்.
தொடர்ச்சியா?
என் மாமா உழவர் சந்தி கொண்டு போவான், எக்கடா கேட்பாங்களா?
மணினே.
கட்டு கட்டா இருக்கு அப்புறம். கட்டு கட்டு மக்காளி அப்படி ஜிம்முக்கு போய் அடிச்சு பறந்து நூறுக்கு எரிஞ்சுக்கிருக்கோம்.
அம்மா, அந்த அட்டை தூக்கி இருக்கேன்.
ஏன் தம்பி, தம்பி, இவர் என்ன விடாம வயசு என்ன சின்ன பையன் சின்ன பையனுக்கிட்டே இருக்கிறாரு. சின்ன பையன் சின்ன பையன். ஆ? நான் என்ன சொல்றேன்? ஆ? நான்
சொல்லு. போய் வயசாச்சு.
ஆ.
இவர் என்ன வயசு வரும்?
கிளத்தர நீ சொல்லு.
நீங்க சொல்லுங்க, நாங்க
நீ சொல்லு. இவர் போய் சின்ன பையன் சின்ன பையனை நம்மளை ஏமாத்திட்டு இருக்காரு. ஆ? சின்ன பையன்.
25 26 ஆகும்.
ஆ.
அங்க திருப்பி அவரை திருப்பி.
ஆ.
ஐயப்பனை கேட்போம், ஐயப்பன் உண்மையை சொல்லுவார்ல.
நான் என்ன சொல்றேன்? ஆ? நான்
சொல்லு. போய் வயசாச்சு.
ஆ.
இவர் என்ன வயசு வரும்?
கிளத்தர நீ சொல்லு.
நீங்க சொல்லுங்க, நாங்க
நீ சொல்லு. இவர் போய் சின்ன பையன் சின்ன பையனை நம்மளை ஏமாத்திட்டு இருக்காரு. ஆ? சின்ன பையன்.
25 26 ஆகும்.
ஆ.
அங்க திருப்பி அவரை திருப்பி.
ஆ.
ஐயப்பனை கேட்போம், ஐயப்பன் உண்மையை சொல்லுவார்ல.